குறிப்பாக வந்து பத்திரிகையாளர் சோனியா அருண்குமார், அவங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு, அவங்கக்கிட்ட கான்டாக்டில் இருந்திருக்கிறார் போல்.
ஆமாம்.
ஸோ கம்ப்ளைண்ட்டில் உங்கள் பேரே இல்லைங்க, நீங்கள் எப்படிங்க அப்போ போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணலாம்? இதில் காரணமாக வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க. இவன் தான் அந்த வீடியோ அனுப்புனான்னு சொல்லி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், பார்க்குறவங்களுக்கும் நடக்கலாம்.
Times Of Tamilnadu நேயர்களுக்கு வணக்கம். இன்றைக்கி வந்து பிரதீப்ட்ட வந்து நம்ம நிறைய விஷயங்களை வந்து கேட்டு தெரிஞ்சுக்க போகிறோம். ஒரு இன்ட்ரெஸ்டிங்கான விஷயமும் இருக்குது, அதை பற்றி அவர் பேச போகிறாரு. வாங்க பிரதீப், எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன், நீங்கள் எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்கேன். இது நேற்று நைட்டு வந்து ஒரு ட்வீட் ஒன்று போட்டீங்களே, அது என்ன விஷயம் கொஞ்சம் தெளிவாக சொல்ல முடியுமா?
மீண்டும் மீம் வீடியோ போட்டதற்காக ஒருவர் கைது.
மீம் வீடியோவா?
ஆமாம்,
யார் யார் யாரை கைது பண்ணா?
சமீபத்தில் பன்னெண்டாம் தேதி பதிமூணாம் தேதி அந்த டைமில் பார்த்தீங்கன்னா ஒரு ஏஐயில் மார்க் பண்ணப்பட்ட ஒரு வீடியோ. அது வைரமுத்து அவர்கள் ஸ்டேஜில் வந்து பேசுகிற மாதிரியான ஒரு வீடியோ. அது கம்ப்ளீட் டீப் ஃபேக் தான் அந்த வீடியோ பார்த்தீங்கன்னா. அந்த வீடியோ போட்டதற்காக செந்தில்நாதன் என்பவரை கைது செய்துள்ளது திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியை சேர்ந்த காவல்துறை அதிகாரிகள்.
ஓகே, அப்படி அப்படி அவர் அந்த மீமில் என்ன போட்டிருந்தாரு? கைது பண்ணுற அளவுக்கு அந்த மீம்
இல்லை, அது இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறோம் நம்ம நேயர்களுக்கு.
ம்
திருவாரூர் மாவட்டம் திருத்துறைப்பூண்டியில் பார்த்தீங்கன்னா செந்தில்நாதன் என்பவர் மற்றும் ராஜமுத்து தமிழன் என்பவர், இவங்க ரெண்டு பேரை வந்து அக்யூஸ்டாக சேர்க்குறாங்க. இதில் நிறைய உள்ள வந்து ஏகப்பட்ட ஒரு ட்விஸ்ட்டு வந்து உள்ளே இருக்குது. அதையும் வந்து இந்த நேர்காணல்லே வந்து நான் ஓப்பன் பண்ணுறேன் என்னன்றதை. இந்த செந்தில் அப்படின்றவர் மேலே வந்து சுமார் ஆறு பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவு செய் செய்கிறாங்க. நூற்றி ஐம்பத்தி மூணு, நானூற்றி பத்தொம்போது, நானூற்றி அறுபத்தி ஒம்பது, ஐநூற்றி அஞ்சு ஒன்று பார் பி, அப்புறம் அறுபத்தாறு D, sixty seven I T act வந்துடும். இது எல்லாமே பார்த்தீங்கன்னா ஆறு பிரிவுகளின் கீழ் வந்து வழக்கு பதிவு பண்ணுறாங்க.
மொத்தம் ஆறு பிரிவு.
கம்ப்ளைண்ட் வந்து எப்போ இவங்க வாங்குறாங்கன்னா பதிமூணாம் தேதி வந்து இந்த அக்யூரன்ஸ் வந்து நடக்குது. அதாவது இந்த வீடியோ வந்து இவங்க பதிமூணாம் தேதி போட்டிருக்காங்க.
சரி.
கம்ப்ளைண்ட் வந்து இன்ஸ்பெக்டர் ரிசீவ் பண்ணுறது வந்து பதினஞ்சாம் தேதி ஒரு கம்ப்ளைண்ட் வாங்குறாரு.
ம்
கம்ப்ளைண்ட் கொடுத்தவர் யார் அப்படின்னா ஆர்எஸ் பாண்டியன் அப்படின்றவர். இவர் யார் அப்படின்றத நம்ம டீட்டெயிலாக பார்க்கணுன்னா தலைமை செயற்குழு உறுப்பினர், எது திருத்துறைப்பூண்டி வட்டத்துடைய தலைமை செயற்குழு உறுப்பினர் இந்த ஆர்எஸ் பாண்டியன் அப்படின்றவர். இவர் வந்து ஒரு அட்வொகேட்டும் கூட.
ம்
கம்ப்ளைண்ட்டுடைய டேட்டா என்ன, உள்ள அவங்க என்ன ரீசனுக்காக அவங்க கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்குறாங்கன்னா,
ம்
மேடையில் வந்து கவிஞர் வைரமுத்து அவர்கள் பேசுகிற மாதிரியான ஒரு டீப் ஃபேக்கு வீடியோ தான் அது. அது வந்து பக்காவாக மார்ஃபிங் செய்யப்பட்ட வீடியோ அது. அது வந்து அவராக பேசுனது அப்படின்ற வாதத்து உள்ளே நான் வரல நான். இது வந்து ஒரு ஏஐ மூலியமாக ரெடி பட்ட ஒரு வீடியோ தான்.
டீப் ஃபேக் பண்ணிடலாம்.
ஆமாம், டீப் ஃபேக் தான். திருக்குவளையில் பிறந்து திருப்பாய் திருபாய் அம்பானிக்கே போட்டியானவரே, குளித்தலையில் எம்எல்ஏவாகி கோபாலபுரத்தை தனக்கு சொந்தமாக்கி கொண்டவரே, மாறன் சகோதரர்களுக்கு தாத்தா ஆகி மாபெரும் ஊழல் புரிந்தவரே, தமிழின தலைவர் என்று கூறி பதவிக்காக ஈழத்தமிழர்களை பலி கொடுத்தவரே, சமூக நீதி பேசியவரே, பொது தொகுதிக்கு ஆசைப்படக்கூடாது என்றவரே, தமிழகத்தை நஞ்சையாக்கும் காவிரியை அடகு வைத்தவரே, கச்சத்தீவை காவு கொடுத்தவரே, உடன்பிறப்பு என்றவரே, அதை நம்பி வந்து தா கிருத்தினனை கொன்றவரே, இந்த மாதிரி அவர் கருணாநிதி அவர்கள் பேசி, அதான் வைரமுத்து அவர்கள் கருணாநிதியை பற்றி இந்த மாதிரி பேசியிருக்கிறாரு அப்படின்னு சொல்லிட்டு
அதாவது கருணாநிதியை வந்து புகழ்ந்து பேசுகிற மாதிரி வைரமுத்து பேசுறது. வைரமுத்து வந்து ஆ டீஃபேக்ல வந்து திட்டுற மாதிரி அவங்க வந்துட்டு,
புகழ்ந்து பேசலை. ஆமாம், திட்டுற மாதிரி இவங்க பேசுவாங்க. அந்த மேடையில் வந்து ஸ்டாலின் அவர்களும் அதை உட்காந்து சிரித்து ரசிக்கிற மாதிரியான ஒரு வீடியோ
ஆனால் உண்மையான வீடியோ வந்து இவர் வந்து புகழ்ந்து பேசுறது, அதை வந்து டீஃபேக்ல வந்து திட்டுற மாதிரி.
புகழ்ந்து பேசியிருப்பார். உண்மையான டீப் ஃபேக்கில் இவங்க ரெடி பண்ணியிருக்கிறாங்க.
ஓகே ஓகே.
இது கம்ப்ளீட் அஃபென்ஸ் தான் சூர்யா. நான் இது இதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்தும் கிடையாது. ஆனால் இது கைது பண்ணுற அளவுக்கு இது வந்து முக்கியமான ஒரு வழக்கா அப்படின்னு கேட்டிங்கன்னா கிடையாது.
ம்
ஏங்க, நேற்று எம்எல்ஏவுடைய மருமகள் அந்த விஷயம் வந்து தமிழ்நாடு ஃபுல்லாகவே பேசிச்சு. அதை நேற்று அவங்க மேலே வழக்கு பதிவு பண்ணியிருக்கிறாங்க.
ஆமாம்.
இது வரைக்கும் கைது பண்ணாங்களா?
இல்லை, இன்னும் கைது.
தலைமறைவு ரெண்டு பேரும். ஆனால் ஒருத்தன் மீம் வீடியோ போட்டதற்காக அவனை வந்து நீங்கள் நைட்டோட நைட்டாக நீங்கள் போயிட்டு அவனை அரெஸ்ட் பண்ணுறீங்க. இது எந்த லட்சணத்தில் இருக்குது உங்களுடைய ஸ்டேட் ஆஃப் அஃபேர்ஸ்?
இப்போ இதில் ஒரு கேள்வி என்னென்னா, அந்த மீம் போட்டவர் வந்து எந்த பார்ட்டியை சேர்ந்தவர்?
அவர் எந்த பார்ட்டியை சேர்ந்தவரே கிடையாது. இது இப்போ நான் டீட்டெயிலாக சொல்கிறேன். இன்னொன்று ஒரு விஷயத்த, மீம் போட்டது யார் அப்படின்னா செந்தில் அப்புறம் ராஜமுத்து தமிழன், இவங்க ரெண்டு பேர் தான் வந்து அந்த மீமை வந்து போட்டு பரப்பியிருக்காங்க ட்விட்டரில் ஆரம்பத்தில்.
ஓகே ஓகே.
செந்தில் அவருடைய ட்விட்டர் ஹேண்டில் பேர் வந்து டாக்டர் செந்தில் எயிட்டி ஃபோர் அப்படின்றத எஃப்ஐஆர்லேயே தெளிவாக மென்ஷன் ஆயிருக்கு, சரிங்களா? ராஜமுத்து தமிழன் அவருடைய ஐடியும் எஃப்ஐஆர்ல தெளிவாக மென்ஷன் ஆயிருக்கு. அப்போ இவங்க யாரை கைது பண்ணணும்?
அந்த டாக்டர் இந்த அவர் தான் செந்தில் எயிட்டி ஃபோரா?
இவங்க ரெண்டு பேரையுமே கைது பண்ணல. இவங்க கைது பண்ணது செந்தில்நாதன் அப்படின்றவரை கைது பண்ணியிருக்கிறாங்க.
அதாவது டாக்டர் செந்தில், ஆனால் கைது பண்ணது செந்தில்நாதனா? ரெண்டு பேரும் ஒரு ஆள் இல்லையா, வேற வேற ஆளா?
ஏங்க வேற வேறங்க ரெண்டுமே.
சரி, அதை எப்படி கைது பண்ண முடியும் வேற ஒரு ஆளா?
ஆ சூப்பராக கேட்டீங்க பாருங்க. இந்த செந்தில்நாதன் என்பவருக்கும் அந்த சின்னமலை கேங் அப்படின்னு சொல்லுவாங்க பார்த்தீங்களா, இவங்களுக்குள்ள ஏதோ ஒரு பிரச்சனை. அந்த பர்சனல் இஷ்யூவை வந்து மைண்டில் வச்சுக்கிட்டு அதில் இவரை இப்போ எப்படியாவது பழி வாங்கணும் அப்படின்றதுக்காக.
கோர்த்து விடணும்னு சொல்லிட்டு கோர்த்து விட்டாங்க.
ஆமாம், இப்போ இது வரைக்கும் பார்த்தீங்கன்னா முந்தா நேற்று நைட்டு வந்து செந்தில்நாதன் அவர்களை அவர் வந்து ஏதோ ஐடி எம்ப்ளாயி போல், அவர் எங்கேயோ ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கிறாரு.
ம்.
அவரை தேடிட்டு இருந்திருக்கிறாங்க வீடு எங்கே அப்படின்னு சொல்லிட்டு. சென்னையில் எங்கேயோ தங்கி இருக்கிறதா தகவல் போல் சென்னையில் வந்து தேடி இருக்காங்க. அப்புறம் அங்கே இருக்கக்கூடிய அவர்கள் நம்ம நண்பர்கள்கிட்டலாம் விசாரிக்கும் போது இவர் ஊர் வந்து திருவாரூர் திருத்துறைப்பூண்டி அப்படின்னு சொல்லிட்டுருக்காங்க. பொங்கல் லீவுக்காக போயிருக்கிறாப்புல, திருத்துறைப்பூண்டிக்கு போயிட்டு சரி பொங்கல் கொண்டாடிட்டு வருவோம் அப்படின்னு போயிருக்கிறாங்க. இவங்க அந்த டைமில் என்ன பண்ணியிருக்கிறாங்கன்னா, காவல்துறை அதிகாரிகள் திருத்துறைப்பூண்டிக்கு போயிட்டு, நான் சொல்கிறது ரெண்டு நாள் முன்னாடி, அதாவது நேற்றைக்கு முன்தினம் நேற்றைக்கு முன்தினம் இரவு சுமார் ஒரு ஏழு ஏழரை மணிக்கு பார்த்தீங்கன்னா செந்தில்நாதன் வீட்டுக்கு போயிட்டு கதவை தட்டி இவர் செந்தில்நாதனை கூப்பிட்டு ஜீப்பில் ஏற்றிட்டு போயிட்டாங்க.
ம்.
இவர் எப்போ ரிமாண்ட் பண்ணியிருப்பாங்கன்னு நினைக்கிறீங்க?
கூட்டு போனால் உடனே ரிமாண்ட் பண்ணணும். ஒரு டுவெல் ஹவர்ஸ்க்குள்ளே ஏதோ பண்ணணும்னுவாங்க.
ஒரு நாள்.
ஒரு நாளுக்குள்ளே பண்ணணும்.
நேற்று நைட்டு பார்த்தீங்கன்னா சுமார் ஒரு எட்டரை மணிக்கு வந்து ரிமாண்ட் பண்ணியிருக்காங்க.
ஓ, அவ்வளோ நேரம் அப்போ என்ன பண்ணாங்க?
அவ்வளோ நேரம் வந்து அவர்கிட்ட விசாரணை. என்ன விசாரணை அப்படின்னா, இல்லை இருபத்தி நாலு மணி நேரத்துக்குள்ளே வந்து பண்ணணும்.
இப்படி பண்ணலாமாடா? பண்ணலாம்.
ஆனால் மீன் போட்டதுக்கு வந்து நீங்கள் என்னங்க விசாரிக்க வேண்டியது இருக்குது?
அதுதான் கேட்குறேன், அதை தான் கேட்குறேன்.
ஒருத்தன் இப்போ ஒரு கொலை பண்ணிட்டு வரான் அப்படின்னா அவனை நீங்கள் விசாரிக்கிறீங்கன்னா ஓகே, அதில் வந்து லாஜிக் இருக்குது. சரிப்பா நீ கத்தி எங்கே வாங்கின, உனக்கும் அவனுக்கு என்ன மோட்டிவ் அப்படின்றதெல்லாம் விசாரிப்பீங்க, அது ஓகே. மீன் போட்டவங்கிட்ட நீங்கள் என்னங்க ஒரு நாள் நீங்கள் விசாரிக்க போகிறீங்க?
என்னோட கேள்வி என்னென்னா, ஓகே மீம் போட்டவங்கள்ட்ட விசாரிக்கிறதாவே வச்சுக்கிடுவோமே, மீம் போடாதவர் தானே ஆக்சுவலி அவரு.
ஆ சூப்பர், இது கேட்டீங்க பாருங்க. இவங்க என்ன சொல்கிறாங்க காவல்துறை அதிகாரிகள், செந்தில்நாதன் அவர்கள் அங்கே ஸ்டேஷனில் சொல்கிறாரு, சார் செந்திலுன்ற ஐடி வேற, என் ஐடி செந்தில்நாதன், நான் வந்து இந்த வீடியோவை போஸ்டே பண்ணல அப்படின்னதுக்கு நீ தான் பண்ணன்னு ஒத்துக்கோ அப்படின்றாங்க.
ம். சரி.
இவர் அதெல்லாம் முடியாதுங்க, நான் ஏங்க பண்ணுறேன் அப்படின்னு ஒன்று, இவர் இல்லை நீ தான் பண்ணன்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லிட்டு இவங்களா ஒரு விஷயத்தை இங்கே ஃபேப்ரிகேட் பண்ணி எடுத்துகிட்டு வராங்க. டாக்டர் செந்தில் அந்த ஐடி வச்சிருக்கிறார் பார்த்தீங்கன்னா அந்த நபர், அவருக்கு இந்த வீடியோ இந்த செந்தில்நாதன் தான் எடிட் பண்ணி கொடுத்தாரு அப்படின்ற ஒரு இஷ்யூ வந்து இதில் இப்போ இவங்க இப்படி எடுத்துகிட்டு வராங்க.
ஓ, இப்படி அப்புறம் எஃப்ஐஆர்ல அப்படி இருக்கா?
எஃப்ஐஆரில் பார்த்தீங்கன்னா ரெண்டே பேர் தான், டாக்டர் செந்தில் அப்புறம் அந்த முத்து தமிழனு ஏதோ ஒரு ராஜமுத்து தமிழனு ஏதோ ஒருத்தர், இவங்க ரெண்டு பேர் மேலே தான் எஃப்ஐஆர்.
சரி சரி.
செந்தில்நாதனுன்றவர் தான் வந்து வீடியோ எடிட் பண்ணி கொடுத்தாரு, இந்த டாக்டர் செந்தில்ன்றவருக்கு வீடியோ அனுப்பியிருக்கிறாரு அப்படின்ற இதுல வந்து இப்போ இவங்க ஃபேப்ரிகேட் பண்ணியிருக்காங்க இந்த கேஸை.
பொதுவாக வந்து காவல்துறை ஒருத்தவங்கள க கைது பண்ண போகிறாங்கன்னா எந்த ஒரு ஒரு குழப்பத்தோடலாம் போக மாட்டாங்க. மேக்ஸிமம் தீர விசாரித்து இவங்க தான் அப்படின்றத கன்ஃபார்ம் பண்ணி தான் மேக்ஸிமம் அவங்க ஆளை போய் தூக்குவாங்க. பட் இவரோட விஷயத்துல வந்து இப்படி தப்பு பண்ணியிருக்காங்கன்னா இது எப்படி நீங்கள் உறுதியாக சொல்கிறீங்க அவர் வந்து காவல்துறை தவறு தான் செஞ்சிருக்கு அப்படின்னு? ஏன்னா காவல்துறை வந்து வேற ஒரு ரீசனுக்காக கூட அவரை கைது செஞ்சிருக்கலாம்ல.
ஓகே, இப்போது நான் தான் வந்து கம்ப்ளைண்ட் கொடுக்குறேன்னு வைங்களேன், இது வந்து cyber crime offence first of all.
அதுவும் ஒரு ட்விட்டரில் அவனுடைய அட்ரஸே தெரியாமல் காவல்துறையினர் அவனை தேடி போய் பிடிக்கணும் அப்படின்னா அவங்க ஐபி அட்ரஸை வச்சு அந்த லொக்கேஷனை ட்ராக் பண்ணி, இது பெரிய ஒரு லென்த்தி ப்ராசஸ்ன்னு வைங்களேன். இதே நானே இந்த அட்ரஸில் தான் அந்த நபர் இருப்பாருன்னு அட்ரஸை கொடுத்துட்டு இங்கே போனீங்கன்னா அந்த ஆள் இருப்பார் சார், நீங்கள் போயிட்டு பிடிச்சிடலாம் அப்படின்னு சொன்னால் காவல்துறையினர் என்ன பண்ணுவாங்க?
கரெக்டாக அந்த இடத்துக்கு போய்
அதுதான் வந்து இப்போது இவர் தான் செந்தில்னு சொல்லிட்டு செந்தில்நாதன் வீட்டை வந்து இவங்க இப்போ காட்டியிருக்காங்க.
ம்.
காவல்துறையினரும் போயிட்டு செந்தில்நாதனை கூட்டிகிட்டு வந்துட்டாங்க. நீ தான் செந்தில்னு ஒத்துக்கோ அப்படின்னு சொல்லி கேட்டிருக்காங்க.
ஏன்னா அந்த ட்விட்டர் ஹேண்டில் வந்து இவர் வந்து நான் இல்லை அப்படின்றப்ப உன்னோட மொபைலை கொடு, உன்னோட லேப் லேப்டாப் கொடு, நான் செக் பண்ணி பார்க்கணுன்னுவாங்க. இல்லைன்னா அந்த ட்விட்டர் ஹேண்டில் எதில் கனெக்ட் ஆகிருக்கு அப்படின்றதையும் செக் பண்ண முடியும். இல்லை ஒருவேளை வந்து நீங்கள் சொன்ன மாதிரி இவர் வந்து அவருக்கு வீடியோவை வந்து ரெடி பண்ணி அனுப்பியிருக்காரு அப்படின்ற ஒரு கிளைம் சொல்கிறீங்க. அந்த கிளைம் படி பார்த்தாலுமே இவர் வந்து அவருக்கு போனதுக்கான ஏதாச்சும் ஒரு எவிடன்ஸ் போலீஸ்க்கு இருக்கணும்ல.
அது எல்லாமே வந்து ஆஃப்டர் ரிமாண்டுக்கு அப்புறம் இவர் வெளியில் வந்து நீதிமன்றத்தில் ஐயா அந்த வீடியோவை நானே அனுப்பலன்னு சொல்லிட்டு அவர் ப்ரூவ் பண்ணணுவாங்க.
ம். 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 அப்போ அவருக்கான நீதி கிடைக்குமா? அப்போ பதினஞ்சு நாள் உள்ள சும்மா தானே இருக்கணும் அவர்.
வேற வழி என்ன பண்ணுறது?
சரி, இந்த
ஆனால் சூர்யா, இது பெரிய ஒரு ஆபத்து சூர்யா. இப்போது நாளைக்கு பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து ஒரு விஷயத்த போட்டே இருக்க மாட்டீங்க, சரிங்களா?
ஆபத்து தான். ம்.
எஃப்ஐஆர்லேயே எவனோ ஒருத்தன் பேர் இருக்கும். ஆனால் என்ன பண்ணுவாங்கன்னா உங்களை வந்து தூக்குவாங்க. நீ தான் அந்த வீடியோவை ரெடி பண்ணி அவனுக்கு அனுப்புனா அப்படின்வாங்க. நீங்கள் என்ன பண்ணுவீங்க அந்த இடத்துல?
இல்லை, இது ரொம்ப டேஞ்சர். இது வந்து இப்படியே போச்சுன்னா யார் வேணாலும் எந்த ஒரு முகாந்திரமும் இல்லாமல் கைது பண்ண முடியும். இதெல்லாம் ம்.
நான் இன்னொன்று ஒரு விஷயத்துக்கு வரேன். என் கைதியே நான் உதாரணத்துக்கு எடுத்துக்கிறேன்.
ம்.
எவனோ ஒருத்தன் எடிட் பண்ண ஒரு வீடியோ, அந்த வீடியோ போட்டன்றதுக்காக நீங்கள் யாரை கைது பண்ணீங்க?
ம். உங்களை தான் கைது பண்ணாங்க.
ஆனால் செந்தில்நாதனுக்கு இப்போ என்ன நடந்திருக்கு?
அப்படியே உல்டாவாக இருக்கா?
ஆ, எவனோ ஒருத்தன் எடிட் பண்ணது.
எடிட் பண்ணி அவன் போட்டிருக்கான். ஆனால் சம் எடிட் பண்ணதும் இல்லை, போடவும் இல்லை.
ஏங்க ஒரு பேச்சுக்கு செந்தில்நாதன் எடிட் பண்ணாருன்னே பேசுவாங்க.
ம்.
செந்தில்நாதன் தான் எடிட் பண்ணி அந்த டாக்டர் செந்தில்ன்றவருக்கு அந்த வீடியோ கொடுத்தாருன்னு ஒரு வாதத்துக்கு வச்சுப்போமே.
ம்.
அப்போ நீங்கள் யாரை கைது பண்ணியிருக்கணும்?
யார் அதை பப்ளிஷ் பண்ணாங்களோ
ஏன் கைது நடவடிக்கையில் நீங்கள் என்ன பண்ணீங்க?
பப்ளிஷ் பண்ணவங்கள தான் அரெஸ்ட் பண்ணாங்க.
அரெஸ்ட் பண்ணீங்களா?
ஆமாம்,
நான் பப்ளிஷ் பண்ணேன். இங்கே யார் பப்ளிஷ் பண்ணது? டாக்டர் செந்தில்.
டாக்டர் செந்தில். ஆமாம், டாக்டர் செந்திலை கரெக்டாக கைது பண்ணியிருக்கணும்.
அப்போ நீங்கள் யாரை கைது பண்ணியிருக்கணும்? அதாவது இவங்களுக்கு யார் தேவையோ நாங்கள் அவங்க மட்டும்தான் நாங்கள் கைது பண்ணுவோம் அப்படின்னா இது இவங்களோட எவ்வளோ பெரிய ஒரு அராஜக போக்கை வந்து இது காட்டுது இந்த அரசாங்கத்துடையதை.
ம். ஸோ ஓகே, இது பார்த்தீங்கன்னா இந்த வருஷத்தில் மட்டும், இந்த வருஷன்றதை விட இந்த அவங்களோட ஆட்சியில் மட்டும் ஏகப்பட்ட பேர் வந்து இந்த மாதிரி ரீசனுக்கு அரெஸ்ட் பண்ணிட்டே இருக்காங்க.
அதாவது சூர்யா, இவங்க யாரை பார்த்து பயப்படுறாங்களோ இல்லையோ, எவன் மீம் போடுறானோ அவனை பார்த்து தான் இந்த அரசாங்கம் பயப்படுது.
ம். ஏன்னா ஆல்ரெடி இந்த பிரச்சனைலாம் ரொம்ப சீரியஸாக போயிட்டுருக்கு.
ஏங்க சமீபத்தில் காளின்ற ஒரு நபரை வந்து கைது பண்ணாங்க.
கைது பண்ணாங்க.
நாம் தமிழர் சேர்ந்த ஒரு தம்பியை வந்து கைது பண்ணாங்க.
ம்.
அவர் இப்போ வெளியில் வரப்போகிறாரு, பெயில் ஆயிடுச்சு நேற்று அவருக்கு. அதிகபட்சம் உங்களால் என்ன பண்ண முடிஞ்சது காளியை?
உள்ள கொஞ்ச நேரம் வைக்க முடியும், அவ்வளோதான்.
இப்போ வெளியில் வந்து அந்த கை அந்த காளின்றவர் வந்து நான் பேச மாட்டேன் அப்படின்னு
இன்னும் ஆக்ரோஷமாக தான் பேசுவார்.
என்னையே எடுத்துக்கோங்கல்ல, ஒரு வருஷத்துக்கு முன்னாடி பிரதீப்புன்றவன் யாருன்னு தெரியுமா?
ஆமாம். ம்.
இன்னைக்கு ஒரு சேனல் ஒன்று போட்டோம்.
இன்னைக்கு எல்லாருக்கும் தெரியுது. சேனல் போட்டாச்சு
இவ்வளோ தூரம் என்னை வளர்த்து விட்டது யார் அப்போ?
திமுக.
அவ்வளோதான்.
அப்போ இவருக்கும் அதே தான், காளிக்கும் அதே மாதிரி தான் வளர போகிறாரு.
ஏதோ சொல்ல முடியாதுங்க. நாளைக்கு அவரும் வந்து இந்த மாதிரி பேட்டி உட்காந்து கொடுக்கலாம், ஒரு சேனல் ஆரம்பிக்கலாம், எது வேணாலும் நடக்குமே.
ஓகே, இது வந்து இந்த கைது நடவடிக்கையை பற்றி நீங்கள் சம்மந்தப்பட்ட யார்ட்டாச்சும் பேசுனீங்களா?
அந்த செந்தில்நாதன் இருக்கிறார்ல, அவருடைய தம்பிக்கிட்டே நான் பேசிட்டேன்.
ம். அவங்க என்ன சொல்கிறாரு? தம்பி என்ன சொல்கிறாரு?
என்ன சொல்கிறாங்கன்னா, எங்கள் அண்ணன் அந்த மாதிரி போட்டிருக்கிறதுக்கு வந்து வாய்ப்பே இல்லை. அவர் பொங்கலுக்காக வீட்டுக்கு வந்தார். ட்விட்டரில் அப்பப்போ பதிவு போடுவார், நாங்கள் இல்லைன்னுலாம் சொல்லலை. ஆனால் நீங்கள் லாஸ்ட்டு ஒரு மூணு மாதம் நாலு மாதமாக ஒரு ஆக்டிவிட்டி நீங்கள் எடுத்து பார்த்தீங்கன்னா அவர் ஆக்டிவாகவே இல்லை அப்படின்னு தான் சொல்லியிருக்காங்க. அதே மாதிரி தான் இருக்குது. நானும் அந்த ஹேண்டில் எடுத்து பார்த்தேன், ஆக்டிவாகவே இல்லை. இதில் முக்கியமான விஷயம், செந்தில்நாதன் அவர்கள்கிட்ட வந்து விசாரணையில் என்ன கேட்டிருக்காங்கன்னா, இவர் வந்து நிறைய பத்திரிகையாளர்கள் கூடலாம் வந்து இவர் கான்டாக்டில் இருக்கிறாரு. அது குறிப்பாக வந்து பத்திரிகையாளர் சோனியா அருண்குமார், அவங்களுக்கு தெரியும்ல உங்களுக்கு, அவங்கக்கிட்ட கான்டாக்டில் இருந்திருக்கிறார் போல்.
ஆமாம்.
ஸோ அவங்க வந்து எந்த அளவுக்கு அவங்க திமுக வந்து எதிர்த்து பேசிகிட்டு இருக்கிறாங்க அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். சமீபத்தில் வந்து ஆர்எஸ் பாரதியுடைய மகன் சாய் லட்சுமிகாந்த் அவர்களுக்கும் இவங்களுக்கும் வந்து என்ன பிரச்சனை, என்ன கருத்து மோதல் அப்படின்றதெல்லாம் வந்து நீங்கள் பார்த்துருப்பீங்க. எவ்வளோ ஆபாசமாக அவங்கள பேசியிருக்காங்க அப்படின்றதையும் வந்து நீங்களும் பார்த்துருப்பீங்க, நானும் பார்த்துருக்கேன். அதை இந்த சோனியா அருண்குமாருக்கு நீ தான் எல்லா வீடியோவும் ரெடி பண்ணி அனுப்புகிற, நீ தான் அவங்களுக்கு கண்டென்ட் அனுப்புகிற, இதை ஒத்துக்கோ அப்படின்றதையும் கேட்டிருக்கு காவல்துறை அதிகாரிகள்.
சரி, ஆக்சுவலாக வந்து அப்போ அந்த
இதுதான் எனக்கும் நடந்தது.
உங்கள் இதில் ஏதோ நடந்திருக்கு,
ஏன் இதுவில் என்ன நடந்ததுன்னா, சவுக்கு சங்கர் அவர்களுக்கு வந்து நீங்கள் தான் வந்து அனுப்புகிறீங்க, நீங்கள் தான் இந்த ஒத்துக்கோங்க, ஆமாம் மன்னிப்பு கேளுங்க அப்படின்லாம் சொல்லியிருக்காங்க.
உங்களை ஒத்துக்கலாம் சொல்லி மன்னிப்பு சொல்லி நிறைய.
நான் வந்து கேட்க மாட்டேன் அப்படின்ட்டாங்க.
சரி, அப்போ உண்மையாகவே அந்த மீம் போட்ட அந்த டாக்டர் செந்தில் யார்?
அவர் தெரில, இதுக்கப்புறம் தான் காவல்துறை கண்டுபிடிக்கணும், கண்டுபிடிப்பாங்களா அப்படின்றதும் வந்து தெரியல.
ஏன்னா நான் வந்து இன்னைக்கு
ஏன் நீங்கள் யோசிச்சு பாருங்க, இது எவ்வளோ ஒரு கேவலமான ஒரு விஷயம். எஃப்ஐஆரில் ஒருத்தன் பேர் இருக்குது, நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறது வேற ஒருத்தனை, அதுவும் என்ன காரணமாக வச்சு நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்க? இவன் தான் அந்த வீடியோ அனுப்புனான்னு சொல்லி நீங்கள் அரெஸ்ட் பண்ணுறீங்கன்னா நாளைக்கு இது உங்களுக்கும் நடக்கலாம், எனக்கும் நடக்கலாம், பார்க்குறவங்களுக்கும் நடக்கலாம். கம்ப்ளைண்ட்டில் உங்கள் பேரே இல்லைங்க, நீங்கள் எப்படிங்க அப்போ போலீஸ்காரங்க வந்து அரெஸ்ட் பண்ணலாம் இதில்?
இதில் இன்னொரு விஷயம் தான் நம்ம நோட் பண்ண வேண்டியது இருக்குது. இப்போ இவர் வந்து அனுப்பினாருன்றதுக்கு எவிடன்ஸ் கிடையாது, இருந்தாலும் அவர் ரிமாண்ட் பண்ணிருக்காங்க, சரிங்களா? ரெண்டாவது வந்து யார் மேலே இந்த எஃப்ஐஆர் இருக்கோ, டாக்டர் செந்தில்ன்ற ஐடி இன்னும் ஆக்டிவாக இருக்குது, இன்னும் ட்வீட் போட்டுட்டு தான் இருக்காரு. எதுக்கு என்னை என்னை எதாவது கைது பண்ணிட்டாங்களாமே ஏன்னு கேட்டுட்டு ஒரு ட்வீட் போட்டிருக்காரு அவர் காலையில் கூட.
ஆமாம்,
இதையும் காவல்துறை பார்த்துட்டு தானே இருக்கும்.
பார்த்துட்டு தான் இருப்பாங்க. என்ன நடவடிக்கை எடுக்க போகிறாங்கன்னு தெரில எனக்கு இதுக்கப்புறம்.
இவ்வளோ நேரம் வந்து நிறைய விஷயங்களை வந்து சொல்லியிருக்கீங்க. மக்கள் முன்னாடி வைப்போம், மக்கள் வந்து என்ன முடிவு எடுக்கிறாங்கன்றதையும் பார்ப்போம். நன்றி.